வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் friends. Happy Vinayagar Chaturthi friends. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து பிடி கொழுக்கட்டை தான் சேர்ப்பேன். டைம் இருந்துச்சுன்னா பூர்ண கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சுண்டலை தாளிச்சிடலாம். வானலியில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, தனியாக கொஞ்சம் போல் வச்சுக்கணும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கலாம். நீங்களாம் பூஜையை முடிச்சிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ பிடி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். மூணு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துருக்கேன். ரெண்டு கப்பு வந்து வெல்லம் எடுத்துருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஒன்றரை கப்பு வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். கரைஞ்சி வரட்டும். மாவில் வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மாவில் வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தேங்காய், தேங்காய் துருவல், கொஞ்சம் ஏலக்காய். பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாச்சு. வெந்த பிறகு நம்ம வந்து பூஜையை பண்ணிடலாம். பிடிச்சி எடுத்துருவோம். ஷைனிங் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு, ஷைனிங் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையான ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை, சுண்டல், பூரி, அவல் கடலை. இப்போ வந்து நம்ம பூஜை பண்ண வேண்டியதுதான்.